Mahabharata போரில் பாண்டவர்கள் தனது பெரியப்பாவின் 100 மகன்களான கௌரவர்களை குருஷேத்திர போரில் கொன்றனர் என்பது அனைவருக்கும் தெரிந்த ஒன்றே. 18 நாட்கள் நடந்த இப்போரில் மொத்த கௌரவ வம்சமும் அழிந்ததனால் திருதராஷ்டிரரின் மனைவியான காந்தாரி அழுது புலம்புகிறார். மகன்களின் பிரிவை தாங்க முடியாமல் கோபத்தில் போரை வழிநடத்திய கிருஷ்ணரை சபிக்கிறாள். எவ்வாறு தனது மொத்த வம்சத்தையும் இழந்து தான் எப்படி வருந்துகிறேனோ அதே போல யாதவ குலம் அனைத்தும் அழிந்து தான் வருந்துவது போல கிருஷ்ணரும் வருந்த வேண்டும் என சபிக்கிறாள். இந்த சாபத்தை கிருஷ்ணரும் ஏற்றுக்கொள்கிறார். இந்த சாபத்தினால் யாதவ குலம் அனைத்தும் சிறிது சிறிதாக சரிய தொடங்கியது. பல நாட்டு படையெடுப்பும் பஞ்சமும் பட்டினியும் குடிக்கொண்டது. இதனால் மனம் வருந்திய கிருஷ்ணர் ஒரு நாள் தனிமையில் ஒரு மர நிழலில் படுத்து ஓய்வெடுத்துக் கொண்டிருக்கும் பொழுது அங்கே வந்த வேடன் மானை குறிவைத்து எய்த அம்பு ஒன்று கிருஷ்ணரின் கால் மீது குத்தி ரத்தம் வழிந்தது. அப்போது வேடன் கிருஷ்ணர் அருகே ஓடிச் சென்று மன்னிப்பு கேட்டான். ஆனால் கிருஷ்ணரோ, இது நடக்க வேண்டிய ஒன்றுதான், உலகில் உள்ள அனைத்து உயிர்களுக்கும் பூமிக்கு வந்த வேலை முடிந்ததும் இந்த பிரபஞ்சத்திலிருந்து ஓய்வு என்பது கிடைக்க வேண்டிய ஒன்றே, எனவே அது குறித்து நீ மனம் வருந்த வேண்டாம் என வேடனிடம் கூறினார். அவ்வாறு கூறுகையில் அவரது உயிர் பிரிந்தது. அவரது உடலை சகல மரியாதையுடன் வேடன் அடக்கம் செய்கிறான். அவரது உடல் எரிக்கப்பட்டது. அப்போது கிருஷ்ணரின் இதயம் மட்டும் நெருப்பில் எரியாமல் இருந்தது. அதை வேடன் எடுத்து எவ்வாறு கிருஷ்ணர் பிறக்கையில் கம்சனிடமிருந்து கிருஷ்ணரை காப்பாற்ற வசுதேவர் ஏரியின் மார்க்கமாக வந்தாரோ அதே ஏரியில் ஒரு மரப்பெட்டியில் வைத்து நீரில் வேடன் விட்டுவிட்டார். பிறகு அந்த பெட்டி ஒடிசாவில் உள்ள ஒரு சிற்றரசனான இந்திரவர்மனிடம் வந்து சேர்ந்தது. பிறகு இது கிருஷ்ணரின் இதயம் என அறிந்த அந்த அரசன் இதற்காக ஒரு கோவில் ஒன்று எழுப்பி அதை அங்கு வைத்து பாதுகாத்தார். அக்கோவில் தான் ஒடிசாவில் உள்ள மிகவும் பிரசித்தி பெற்ற பூரி ஜெகநாத் கோவில். அந்த கோவிலில் மூலவர் சிலை முழுக்க முழுக்க மரத்தினால் செய்யப்பட்டது. அந்த சிலை முழுமையாக செய்து முடிக்கப்படாமல் இருக்கிறது. காரணம், 12 வருடங்களுக்கு ஒரு முறை இந்த கிருஷ்ணரின் இதயம் அந்த சிலையினுள் மாற்றி வைக்கப்படுவதனால் 12 வருடங்களுக்கு ஒரு முறை இன்றும் அங்குள்ள மூலவர் சிலை மாற்றப்பட்டு கிருஷ்ணரின் இதயம் அர்ச்சகர்களால் கண்கள் மூடப்பட்டு புது சிலையில் மாற்றப்படும் நிகழ்வு நடக்கிறது. அக்கோவிலில் கிருஷ்ணரின் இதயம் துடிக்கும் அதிர்வு இருப்பதனால் அந்த கோவிலின் கோபுரத்தின் மீது எந்த ஒரு பறவையும் பறப்பதோ தங்குவதோ இல்லையாம். மேலும் அந்த கோபுரத்தின் நிழல் கூட தரையில் விழுவதில்லை. காரணம், கிருஷ்ணரின் இதயம் மூலவர் சிலையுள் இயங்கிக் கொண்டிருப்பதனால் தான். அங்குள்ள கொடிமரத்தில் உள்ள கொடி காற்றின் திசைக்கு எதிர் திசையாகத்தான் பறக்கிறது. இக்கோவில் கடற்கரையில் அமைந்த போதிலும் கோவிலினுள் எந்த அலையோசைகளும் கேட்பதில்லை. இந்த மர்மங்கள் குறித்து பல விஞ்ஞானிகள் ஆராய்ச்சி செய்தும் இன்றும் அது புதிராகவே உள்ளது. மனிதர்கள் இறந்தவுடன் அவர்களது இதயமும் செயலற்று போய்விடும். ஆனால் கிருஷ்ண பரமாத்மா கடவுளின் அவதாரம் என்பதால் அவரின் இதயம் இன்றும் துடித்து நீதியும் தர்மமும் என்றும் அழியாதது என உலகிற்கு எடுத்துக்காட்டுகின்றது.
இது போன்ற ஆன்மீக தகவல்களை தெரிஞ்சிக்க எங்கள் Aanmeega Athyaayam YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சிக்க பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை மறக்காம ப்ரெஸ் பண்ணுங்க.